ட்ரெயின் ட்ரெயின் போச்சுக்க மட்டும் தான் போயிடும்.
நெஞ்சமெனும் மஞ்சமத்தில் நான் இணைய வாழ்த்துங்கள். சொல்லித்தர தேவையில்லை, பூங்கதவை மூடுங்கள். இதமான சுகம் காண துணை நீயும் எங்கு வேண்டுமே. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நாணம் ஏனம்மா. இதமான வீரா டிப்ஸ்ல போட்டிருக்கேன். என்னம்மா? ம். சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜ நடை போடுது. தங்க மகன் நேரில் வந்தான் பூவையள்ளி சூடுங்கள். நெஞ்சமெனும் மஞ்சமத்தில் நான் இணைய வாழ்த்துங்கள். சொல்லித்தர தேவையில்லை, பூங்கதவை மூடுங்கள். வேதமான ஒரு ராகம் உருவாகும் வேலை நாணமும் வேதமான துணை வேண்டாம் மோ. தடரட்டாடரட்டா கடற்கரை காது. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க உறவுகளை பேசலாம். இது உங்களுக்கான லைவ். இது உங்கள் ஆர்கே வீரா டிப்ஸ். நான் உங்கள் ஆர்கே. யார் வந்திருக்கீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. இது தனா ட்ரைனிங்ல இருக்கோ?
தெரியலையே, நான் பார்க்கல.
Dhana R K Dhana Tamil. Okay okay, correct. தயவு செய்து லைக் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பதிவு போடுங்க.
நெஞ்சமெனும் மஞ்சமத்தில் நான் இணைய வாழ்த்துங்கள், சொல்லித்தர தேவையில்லை பூங்கதவை மூடுங்கள். இதமான ஒரு ராகம் உருவாகும் வேலை நாணமும் இதமான சுகம் காண. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க உறவுகளை பேசலாம். சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுது, தங்க மகன் தேரில் வந்தான் பூவை அள்ளி தூவுங்கள். நெஞ்சமெனும் மஞ்சமத்தில் நான் இணைய வாழ்த்துங்கள், சொல்லித்தர தேவையில்லை பூங்கதவை மூடுங்கள். வணக்கம் உறவுகளை, இணைந்திருக்கும் அன்பு உறவு. அடேங்கப்பா, மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க, என்ன ஒரு ஆள் தான் காட்டுது? எவ்வளோ பேர் இருக்கீங்க? எனக்கு காட்டல. வாங்க பாரதி சகோதரி வணக்கம். கொஞ்ச நாளைக்கு நம்ம வீரா டிப்ஸில் பேசுவோம், ஓகேவா? நம்ம சேனலில் காலையில் காலையில் வந்துடுறேன், ஊடால லைவ் போட்டேன்னா வந்துடுறேன். வணக்கம் அண்ணா, வேலை இருந்ததால் தாமதமாகி விட்டது அண்ணா. பரவாயில்ல சகோதரி, வந்துட்டீங்கல்ல அதுவே போதும். யார் இன்னொரு லைக் போட்டிருக்கீங்க? வாங்க பதிவு போடுங்க, தயவு செஞ்சு பதிவு போடுங்க. உங்கள் பதிவுகளோடு பயணிப்போம், உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஓகே அண்ணா சொல்லியிருக்கீங்க. ஓகே பாரதி சகோதரி. அண்ணா யாராச்சும் இருக்கீங்களா? இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதில் நம்ம ஃபுல்லாக திராவிடம் தானே பேசுகிறோம், அதனால் கொஞ்சம் ரொம்ப கெடுபடியாக போகும். தளபதி விஜயை எடுத்துகிட்டு தானே பேசுகிறோம், அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா இவனுக்கு தான் பிடுங்கி விட்டுருவானுங்க போல இருக்கு, பயமாக இருக்குங்க. நெஞ்சம் உன்னை உன்னை போல யாரு வந்தது. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பேசுகிறோம் அப்படின்னா, எடப்பாடி கே பழனிசாமி ஐயா, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா இருக்கார்ல, அவர் போகிற இடங்களில் எல்லாம் நமது தவெக தொண்டர்கள் வந்து கொடி அசைக்கிறாங்க, கொடி பறக்குது பாரு அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இது இது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையிலே நம்ம பசங்க தான் அந்த கொடி அசைக்கிறாங்களா, இல்லை அந்த கொடியிலையும் ஏதாவது நாடகம், ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா? சாப்பிட்டு வரீங்களா அண்ணா, வந்துட்டீங்களா கேட்குறீங்க. இல்லை சகோதரி, பத்து மணிக்கு மேலே தான் சாப்பாடு. அண்ணா சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றேன். சகோ முதல் சாப்பிடுங்க, அப்புறம் பதிவு போடலாம். ஓகே, அண்ணன் சொன்னால் கேட்கணும், முதல்ல சாப்பாடு.
வணக்கம் உறவுகளே. யார் இன்னும் ரெண்டு பேர் இருக்கீங்க, பதிவு வரல. உங்கள் பதிவு வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களோட பதிவுகளோட பயணிக்கும் போது நம்ம சேனல் இன்னும் நிறையா பேர்கிட்ட கொண்டு போய் காட்டும். நீங்கள் பரவாயில்ல, மூணு பேர் லைக். இது ஏன் இந்த சேனலில் மூணு பேர் வந்தாலே பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு வருஷம் ஆச்சு இந்த சேனலில் வீடியோ போட்டு, ரொம்ப அப்படியே போட்டுட்டேன். இப்படி ஒரு சேனல் இருக்கிறதே மறந்துட்டேங்க. இப்போ தான் தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட மறுபடியும் வந்து நான் உட்காந்துருக்கேன். இந்த சேனலே மறந்து போச்சு. அது உண்மை இல்லை அண்ணா அப்படின்னு. எது உண்மை இல்லை? ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயாவோட பொதுக்கூட்டங்களிலும் அவரது தேர்தல் பிரச்சார அந்த இடங்களிலும் காட்டப்படும் கொடி நமது தொண்டர்கள் கொடி அல்ல, அவர்களே அதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? கொஞ்சம் தெளிவாக போடுங்க, மற்றவர்களுக்கும் தெரியட்டும். இணைந்திருக்கும் அன்பு உறவுகளை, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பயணிக்கலாம், வாங்க பேசலாம். சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுது, தங்க மகன் தேரில் வந்தான். வணக்கம் உறவுகளே. டிவிகே கட்சி தலைவரும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் தங்களது கொடிகளை எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வருகின்ற வழிகளில் ஆட்டுறாங்க, கொடி பறக்குது பார்த்தீங்களா அப்படின்னு பேசுகிறார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பிஜேபி இருக்கிற கூட்டணிகளில் தளபதி விஜய் உள்ளே போக மாட்டார், கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார் அப்படின்ற நம்பிக்கையில் தொண்டர்கள் பூரா இருக்கிறோம். இவர் ஏதோ அள்ளி முடிஞ்ச மாதிரி ஒரு கதையை விட்டுக்கிட்டு போகிறாரு. உண்மையா அப்படின்னு கேட்டால், ஆமாம், இபிஎஸ் அவர்களே அந்த கட்சியில் இருப்பவர்கள் தான் செய்கின்றார்கள் அண்ணா அப்படின்ற பதிவை போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, டிவிக்கு ரத்தம் கொதிக்குது. நாங்கள் எப்படா ஆட்டினோம், எங்கள் பிரச்சனையே? ஏன்னா நம்ம இப்போ கொண்டாடுற மூடில் இல்லை, புரியுதுங்களா? இப்போ நம்ம கொண்டாட்ட மூடுலையும் இல்லை, கொண்டாடுற இடத்துலையும் இல்லை. நமக்கு தலைக்கு மேலே பிரச்சனைன்ற மாதிரி நம் உறவுகளுக்கான ஆறுதல் சொல்கிற அந்த நாளை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தளபதி விஜய் வெளியில் வரணும், அவர் அந்த பயணத்தை மீண்டும் தொடங்கணும். அங்கு மறைந்த நமது உறவுகள் வீட்டில் போய் அந்த துக்கத்தை பகிர்ந்துக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு போய் இவர் வர்ற வழியில் நம்ம கொடியை ஆட்டுற நிலைமையிலையா இருக்கும்? ஏழை, இதெல்லாம் ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? ஒரு அரசியல் பண்ணுங்க, நாகரிகமாக பண்ணுங்க. உங்களுக்கு அது அரசியல், எங்களுக்கு உறவு, எங்கள் உறவுகளுக்கான உரிமை, அதை நாங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு கடமை. அந்த கடமையை கூட பண்ண முடியாத அளவுக்கு இன்றைக்கி பர்மிஷன் உங்ககிட்ட உரிமை கேட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். இது கூட தெரியாமல் இந்த தக்ருவியல் எதையோ ஒன்றும் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. வாங்க பேசலாம். அதுக்கு அங்கிட்டு அண்ணன் சீமான் ஒரு பக்கம், அவர் அவர் சும்மா இருந்தாலும் அவர் சுழி சும்மா இருக்க விடாதுன்னு சொல்லுவாங்க. அவர் சும்மா தான் இருப்பார். அவருக்கு ஒரு ஒரு சுழின்னு சொல்லுவாங்கல்ல, அது அவரை சும்மா இருக்க விடாது. ஆகாஷ் வாங்க ஆகாஷ்.
ஆகாஷ், நியூ சேனலான்னு கேட்குறீங்களே, இதுதான் மொத மொத ஆரம்பித்த சேனல். இதில் பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் என்னோட சேனலுங்க. அது உங்கள் சகோதரிக்காக அந்த சேனல் ரன் பண்ணுறதுக்காக ஒரு நாலு மாதம் அங்கே வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். முழுக்க முழுக்க இதில் தான் நாங்கள் எப்போவுமே சகோதரி பாரதி, நம்ம நண்பர்கள், உறவுகள் எல்லாமே இதில் தான் வருவாங்க. இங்கே இருக்கவங்கள தான் அங்கே கூட்டிகிட்டு போனேன். இப்போ பழையபடிக்கும் அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வர்றேன். இதுதான் நம்ம பொழப்பா போச்சு. இந்த சேனலே மறந்துட்டாங்க ஆகாஷ். இது முழுக்க முழுக்க மொத்தம் அஞ்சு சேனல் இருக்குது. நம்ம இதில் ஏதாவது என்டர்டைன்மெண்ட் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் எல்லாருக்குமான பங்களிப்பு இருக்கும். ஒரு அரசியல் கட்சி தலைவரை மட்டும் முன்னெடுத்து பேச மாட்டோம். இதில் உண்மை இருக்கும், நீதி, நேர்மை, நியாயம் இருக்கும். எந்த கட்சிக்கு ஆள் இல்லாமல் ஒரு கட்சியை எதிர்க்கிறாங்களோ அந்த கட்சிக்கு இப்போ பதிவு போடுற இடத்துல ஒரு நபர் இல்லைன்னா அந்த இடத்த நான் பூர்த்தி பண்ணிக்குவேன். இப்போ உதாரணத்துக்கு திமுகவில் யாருமே இல்லை, திமுகவை அடித்து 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 பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான சப்போர்ட்டிவாக நான் ப மாறிக்குவேன். இப்போ டிவிகேல யாருமே இல்லை எதிர்கருத்து சொல்கிறதுக்கு, அவங்கள அடிச்சுக்கிட்டே பதில் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்த பூர்த்தி பண்ணுவேன். அது மாதிரி இந்த சேனலில் ஜோக்கர் மாதிரி எல்லாருக்குமான ஒரு நபராக என்னை நானே மாற்றிக்கிறது. ஆகாஷ், என்னன்னா காளியம்மாவில் பிஜேபி ஜாயின் பண்ணுறாங்க, அப்டேட் அது இருக்குது, உண்மையானு கேட்குறீங்க. வாய்ப்பு இல்லைங்க, அவங்க அப்படி போக மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி போனால் அது அவங்க விருப்பம், நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அண்ணன் பெரிய அளவில், அண்ணன் சீமான் வந்து பெரிய அளவில் பிஜேபி எதிர்ப்பை பேசிகிட்டு இருக்காரு. அவங்க கையில் இருந்த பிள்ளை அவங்க எப்படி போவாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். வதந்திகளாக இருக்கும், வீண் வதந்திகள். வலைத்தளங்களில் வர்றத ஏதோ பத்தில் அஞ்சு நம்ம மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் உண்மையை பேசுகிறோமோ அப்படின்னு நினைக்குது. என்னன்னா காளியம்மாக்கா பிஜேபியில் ஜாயின் பண்ணுவாங்க, அப்டேட் வந்துட்டு இருக்கு, உண்மையான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது உண்மையாக இருக்கிற இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு விடயம் தெரியுமா, நாற்பத்தோரு குடும்பம் தத்து எடுத்திருக்கின்றார். பதிமூணாம் தேதி அவர்களுக்கு உணவு எல்லாம் தராங்க அண்ணா. ஏமா உயிரே போயிருச்சு, நீ கொடுக்குற சாப்பாடா பெரிய விஷயம் என்ன சகோதரி? அவங்க அந்த உயிரை பறி கொடுத்துட்டு தான் அந்த சாப்பாடை சாப்பிட வர போகிறாங்களா? அங்கே இது இல்லை மேட்ரு, அங்கே நடக்க போகிறது வேற.
இந்த மாதிரி பதிவுகள் வந்து மற்றவர்கள் மனசை வேதனைப்படுத்துகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது சகோதரி. நீங்கள் போடுற சோறுக்கோ சாப்பாட்டுக்கோ அங்கே இல்லை. அங்கே அந்த உறவுகள் தங்களது உயிரிலும் மேலான அந்த தூண்கள், அந்த வீட்டோட தூண்களாக இருந்தவங்க, அவங்களுக்கான ஒரு அனு ஒரு அனுசரணையான அன்பான பேச்சை கேட்கறதுக்காக அங்கே வரப்போகிறாங்க. நீங்கள் போடுற சாப்பாடை சாப்பிட்ற மூடில் அவங்க இருப்பாங்களான்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். காதல் நிலவே அண்ணா வணக்கம் போட்டிருக்கீங்க, வாங்க வாங்க சகோ. அப்படி லைக்கும் போட்டுக்கங்களேன். விஜய் ரசிகர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேணும்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதை விட பெரிய விடயம் வாய்ப்பதனம், கைப்பதனம், சொல் பதனம். உணர்ச்சி மிகு கருத்துக்களை பதிவிடாமல் ரொம்ப முன் முன் யோசனையோட இதை பேசலாமா பேச வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நமக்குள்ளே பேசி பார்த்துட்டு ஒரு பதிவை ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்ல கருத்து காதல் நிலவே. உங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? கரூர் சம்பவம் போல் இன்னும் பல சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்புள்ளதுன்னு சொல்கிறீங்க. இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கங்க. தயவு செஞ்சு அப்படி ஒரு துயர சம்பவம் இனி என் வாழ்நாளில் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நிறையா பார்த்துட்டோங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி கும்பகோணத்தில் நடத்துனாங்க. அங்கே நிறையா உயிர்கள் பறி போனது. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாங்க. இப்போ கூட ரா அந்த ஏரோப்ளேனோட சாகச நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி மெரினாவில் நடத்துனாங்க. அந்த கூட்ட நெரிசலில் அவ்வளோ பேர் மாண்டு போனாங்க. இதெல்லாம் இயற்கையாக ஆண்டவன் எழுதி வைத்த எழுத்து. நீ காரணம், நான் காரணம், அவன் காரணம், இவன் காரணம், அதெல்லாம் இல்லை. யமன் யமன் காரணம் அப்படிங்கிறத மறந்துட்டு ஒருவர் மேலே ஒருவர் பழி போட்டுட்டு இருக்கோம். நடக்கிறது நடந்துருச்சு, இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். கரூர் சம்பவம் போல் நடக்காதுன்னு நினைப்போம், நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்குவோம். விஜய்க்கு ஆதரவு தருவது அண்ணன் சீமான் மட்டுமேன்னு சொல்லியிருக்கீங்க. நல்லது தானே, அண்ணன் தானே தம்பிக்கு ஆதரவு கொடுக்க முடியும். மூக என்பது ஒரு மோசமான கட்சியாகும்னு சொல்லியிருக்கீங்க. அதில் தானே இந்த முப்பது வருடம் பயணித்தோம் அப்படின்னு நினைக்கும் போது வெக்கமாக இருக்குல்ல, கொஞ்சம் வெக்கமாக தானே இருக்குது. அண்ணன் சீமான் தளபதி விஜய் இணைஞ்சு தன்னோட பயணத்தை தொடர்ந்தாங்க அப்படின்னாக்க அது நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இரு பெரும் துருவங்கள் இணைவாகளா இணைவார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒன்று தான். இணையணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. இணைஞ்சு இவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா மற்ற கட்சிகளோட கூட்டணி அமைகிறதுல எங்களுக்கெல்லாம் சுத்தமாக உடன்பாடே இல்லை. எந்த குச்சி எந்த குச்சி பிடிச்ச கூட்டணியாக இருந்தாலும் அதுக்குள்ளே கசடு முசடு எல்லாமே இருக்கும். திமுகவின் சாதியை சரியாக முறியடிக்க வேண்டும், சதியை சரியாக முறியடிக்க வேண்டும். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக விழித்திடு மனிதா விழித்திடு, கண்டிப்பாக விழித்திடுவார்கள், விழித்து இருப்பார்கள். ஆனால் இதை விட பெரிய விடயம், எவனும் நமக்கு அட்வைஸே பண்ண வேணாண்ணா, ஒன்றே ஒன்று செஞ்சால் போதும். தளபதி விஜய்க்கான பயணத்தில் குறுக்க மறுக்க போகாமல் அவர் பாதையில் அவர் போகட்டும்னு விட்டுட்டு ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்தாலே அவர் வெற்றியை வெற்றி கனியை அவரே பறிச்சுட்டு வந்துடுவார். நம்ம கூட கொடுக்க வேணாம். அவர்கிட்ட அந்த சக்தி இருக்குது, அந்த தன்மை இருக்குது, அந்த ஒரு பவர்ஃபுல் லீடராக இருக்கார் இன்னைக்கு மக்கள் மத்தியில். என்ன பண்ணுறது? நம்ம சொன்னோம்னா நம்மளை பைத்தியம்னுவானுங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? விடுங்க பார்ப்போம். இவ்வளோ பேர் இருந்தாங்க, டக்கு புக்குன்னு காணாம போய் இந்த இந்த நெட்டு இன்டர்நெட் பிரச்சனையிலே ஓடி ஒளியுது. பாரதி, புதிய தலைமுறை விடுதலை பெற்று விட்டது அண்ணா. ஓ அப்படியா? வெளியில் வந்துருச்சா பாரதி? காதல் நிலவே கண்மணி ராதா நிம்மதியாக. ஓகே, நம்ம இதில் ஒரு இருபது நிமிஷம் மட்டும் லைவ் போடுவோம். நம்ம சேனலுக்கு வர்றேன், அங்கே வந்துடுங்க. ஓகேவா? ஆ ஓகே பாரதி. ஓகே ஆகாஷ் இருக்கீங்களா? கனவிலும் நீயே.
காதல் நிலவே புதுசா இருக்காப்புல, சொல்லுங்க அவரோட சேனல்.
ஆ சொல்லிட்டேன். காதல் நிலவே ஆர்கே டிடிஹெச் தமிழ்னு ஒரு சேனலில் இது கட் பண்ணிவிட்டு லைவ் எடுக்க போகிறேன். பட் நீங்கள் அங்கே வந்துடுங்க. புதிய தலைமுறை ஆமாம் அண்ணா போட்டிருக்கீங்க. ஓ அப்படியா, சூப்பர் சகோதரி. அது பத்திரிகையாளர்களை எதிர்ப்பையெல்லாம் சம்பாதிச்சு ஒன்றும் அவங்களாம் சாதிக்க முடியாது. அவங்க நாட்டின் ஒரு தூண்கள் அல்லவா? பாரதி, நம்ம சேனல் லைவ் வர்றேன், வந்துடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம், இரவு வணக்கம்.